Hi, hello, welcome to Honey's Lifestyle channel. இன்றைக்கி நாம் திருநெல்வேலியிலேருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மலை மேலே இருக்கிற சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போகிறோம். அந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்கலாம். நாம் ஃபஸ்ட்டு பாபநாசநாதர் கோயில் போகிறோம். இந்த பாபநாசம் கோயில் தாண்டி தான் நம்ம சொரிமுத்து ஐயனார் கோயில் போகணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பாபநாசநாதரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சொரிமுத்து ஐயனார் கோயில் போகலாம். இந்த கோவிலுக்கு கீழே தான் வந்து தாமிரபரணி ஆறு ஓடுது. இந்த தாமிரபரணி ஆற்று தண்ணியில் வந்து குளித்தோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பாபநாசம் கோயிலில் இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து பாபநாசநாதரை வழிபட்டோம்னா நம்ம முன்ஜென்ம பாவங்கள் எதுவாக இருந்தாலும் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இந்த ஆற்றுல குளிச்சுட்டு எல்லோரும் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அந்த கரை மேலே போட்டுடுறாங்க, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை. இந்த ஆற்றுல வந்து குளிக்கும்போது படித்துறையில் தான் உட்காந்து குளிக்கணும். ஏன்னா தண்ணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது. ஆனால் செம்ம சூப்பராக இருந்தது. இங்கே வியூலாம் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ஆற்று தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் குளித்தோம். இந்த ஆற்றுல குளிச்சுட்டு போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம். மழை காலங்களில் இந்த ஆற்றுல வந்து தண்ணி ஃபுல்லாக போகும். அந்த நேரத்தில் குளிக்க விட மாட்றாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பாபநாசநாதரை வழிபட்டுட்டு சொரிமுத்து ஐயனார் கோயில் கிளம்பிட்டோம். சொரிமுத்து ஐயனார் கோயில் மலை மேலே இருக்குது. இந்த கோவில் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஃபாரஸ்ட் வழியாக தான் நம்ம போகிறோம். இங்கே இந்த மலை மேலே போகிறதுக்கு முன்னாடி கீழே செக் போஸ்ட் இருக்குது. இங்கே செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க.
ஹாய், நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லு? நம்ம எங்கே போகிறோம்? சொரிமுத்து ஐயனார் கோயில் போகிறோம். சொல்லு சொல்லு.
போயிட்டு காமி.
நாம எங்க போறோம் இப்ப?
சொரிமுத்தை கோயில் போனோம்.
Very good, super. சூப்பரா சொன்னாங்க தம்பி, சொரிமுத்து ஐயனார் கோயில் போறோம்.
கேபிள் அவங்க தெரியும்.
அதுக்கப்புறம் இந்த மலை மேலே தான் அகஸ்தியர் ஃபால்ஸும் இருக்குது. போகிற வழியில் இந்த அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு வந்து இந்த செக் போஸ்ட்டில் அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வாங்கினா தான் அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்க முடியும். நாங்கள் அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்கல, ஏன்னா கீழே நாங்கள் பாபநாசத்திலே குளிச்சிட்டோம். அதனால் அகஸ்தியர் ஃபால்ஸில் குளிக்கல. ஆனால் அகஸ்தியர் ஃபால்ஸில் குளித்தோம்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நேராக நாங்கள் வந்து சொரிமுத்து ஐயனார் கோயில் போயிட்டோம். நாம் போகிற வழி ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு, செம்மையாக இருந்தது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறது நல்லா காற்று, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இந்த ஃபாரஸ்ட்டில் நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது எதையுமே பார்க்கல, வெறும் மயில் மட்டும்தான் பார்த்தோம். இந்த ஃபாரஸ்ட்டில் போகிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எங்கள் தம்பி ரொம்ப என்ஜாய் பண்ணார்.
கேவலமா பாடாத, அழகா பாடு.
பாடு.
ரெண்டு பேரும் பாடுங்க.
கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள்.
அழகின்றே
வேண்டும்.
நான் நட்டதும் ரோஜா இன்றே.
தங்கமே தங்கமே பழமா போட்டுக்கிட்டு உன்னை சுத்தி
இப்போ Sorimuthu ayanar Kovil ரீச் ஆயாச்சு.
இந்த கோவில்லேயும் ஆறு ஓடுது. இந்த கோயில் பக்கத்துலேயே இந்த ஆற்றுக்குள்ளே தான் இந்த கோவிலே இருக்குது. இங்கேயும் நிறைய பேர் குளிக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இங்கே இந்த கோவில் பார்க்கறதுக்கே. இந்த இடத்த வந்து ஹோட்டல்லாம் எதுவும் கிடையாது. சாப்பாடு வேணும்னா நம்ம கீழேயே ஏதாவது வாங்கிட்டு வந்துடணும். இந்த கோவிலில் வந்து ஆடி அமாவாசை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆடி அமாவாசை அப்போ அவ்வளோ கூட்டம் இருக்குன்றாங்க. ஆடி அமாவாசை போது இந்த கோவிலில் நிறைய பேர் டென்ட்டு போட்டு தங்கியிருந்து இங்கேயே சமைச்சி சாப்பிட்டுட்டு இங்கேயே இருந்து வழிபடுவாங்களாம். அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில் இது. குலதெய்வம் தெரியாதவங்க இந்த சொரிமுத்து ஐயனாரை குலதெய்வமாக நினச்சி வழிபட்டால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம Sorimuthu ayanar Kovil ரீச் ஆயாச்சு. இந்த கோயில் வந்து 800 வருஷம் பழமையான கோயில் இது. முருகருக்கு அறுபடை வீடு உள்ளது போல் ஐயனாருக்கும் அறுபடை வீடு உள்ளது. அந்த அறுபடை வீடுகளில் இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலும் ஒரு வீடு. ஃபஸ்ட்டு நாம் ஐயனாரை வழிபட போகிறோம். இந்த ஐயனாருக்கு சன்னதிக்கு முன்னாடி அவரோட வாகனமான குதிரை, நாய், யானை மூணுமே இருக்குது. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஐயனார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இவர், சொரிமுத்து ஐயனார். இவரை என்ன நினச்சி வழிபட்டாலும் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஐயனாரை வழிபட்டுட்டு சுற்றி இந்த கோவிலை சுற்றி நிறைய சன்னதி இருக்குது. எல்லா கடவுளையுமே போய் நாங்கள் தரிசனம் பண்ணோம்.
இந்த கோவிலை சுற்றி நிறைய சன்னதி இருக்குது. எல்லா கடவுளையும் நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கோவிலோட தலை விருட்சமான இலுப்ப மரம் இருக்குது. இந்த இலுப்ப மரத்தில் நிறைய பேர் குழந்த பிறக்கணும்னு வேண்டி மணி கட்டுறாங்க. இந்த மரத்தை வந்து மணி கட்டும்போது இந்த மணி எவ்வளோ மணி கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மணியெல்லாம் இந்த மரம் வந்து உள்வாங்கிக்குமா, அதனால் இந்த மரத்துக்கு வந்து மணி முழுங்கி மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரத்துக்கு கீழே விநாயகர், மாடசாமி, பட்டவராயர், பிரம்மராட்சியம்மை எல்லா கடவுளுமே அருள் பாலிக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்றாங்க. எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் விசேஷம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து பட்டவராயர் சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் வந்து செருப்பு வாங்கி கட்டுறாங்க. இங்கேயே அந்த செருப்புலாம் விற்கிது. செருப்பு, அப்புறம் வந்து தொட்டில் எல்லாமே வாங்கி கட்டுறாங்க. அந்த மரத்தில் வந்து தொட்டில் மணி வாங்கி கட்டுறாங்க. அந்த பட்டவராயர் சன்னதி பின்னாடி செப்பல் வாங்கி கட்டுறாங்க. இதுதான் பட்டவராயர் சன்னதி இருக்கிற இடம். இந்த கோவில் வந்து ஆற்றுல வந்து நடுவில் இருக்குது. இந்த Sorimuthu ayanar Kovil, பட்டவராயர் சன்னதி எல்லாமே ஆற்று நடுவில் இருக்குது. மழை காலங்களில் ஆற்றுல தண்ணி போகிறப்ப இந்த கோவில் வந்து 5 அடி மூழ்கி இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பட்டவராயர் சன்னதி பக்கத்தில் தான் நிறைய பேர் கடா வெட்டி சாமிக்கு படையல் போட்டு சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்போ எத்தனை பேர் போய் வேணுனாலும் உட்காந்து அவங்க சாப்பாடு போடுற இடத்த போய் உட்காந்து சாப்பிட்லாம். எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டோம்னா. இந்த பட்டவராயர் வந்து கோவிலில் வேண்டிட்டு செருப்பு கட்டினோம்னா காலில் என்ன பிரச்சனை இருந்தாலும், நடக்க முடியாமல் காலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் தீருன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இங்கே வந்து செருப்பு வாங்கி கட்டுறாங்க. நாங்களும் வாங்கி கட்டணும், செப்பல் வாங்கி கட்டணும்.
இந்த கோவில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக அவ்வளோ அழகாக இருந்தது. மலை மேலே பக்கத்துலேயே ஆறு ஓடுது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலில் பொம்மக்கா தும்மக்கான்னு ரெண்டு அம்மன் சன்னதியும் உள்ளது. இந்த சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு வரவங்களும் இந்த ஆற்றுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஐயனாரை வந்து வழிபடுறாங்க. இந்த கோவிலில் சிங்கவால் குரங்கு நிறைய இருக்குது. நம்ம நிறையா பனானா எடுத்துகிட்டு போனால் இந்த மங்கிக்கெலாம் நிறையா கொடுக்கலாம். அவ்வளோ மங்கிஸ் இருக்குங்க.
இந்த ஆற்றுலேயும் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஆனால் இந்த பாறைலாம் வழுக்குது, கேர்ஃபுல்லாக நம்ம அந்த தண்ணியில் நடக்கணும். நடக்கும்போது எல்லாருமே எங்கள் குட்டீஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த ஆற்றுல தண்ணியில் நல்லா விளையாடினாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கோவில். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடையாது இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில், பாபநாசம் கோயில், அதுக்கப்புறம் அகஸ்தியர் ஃபால்ஸு, இது எல்லாமே லைனாக இருக்குது. இது எல்லாமே ஒரு நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணி போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த கோயிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.